இப்போ ஏற்கனவே வந்து உலகமயமாக்கல் வந்த பிரச்சனை தான் இவ்வளோ பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள் எல்லாம் வந்து உள்ளே புகுந்து நம்மளை நாசம் பண்ணுது. ஆனால் இப்போ என்ன ஆகுதுன்னா ஊர்மயமாக்கல்னு ஒன்று வருது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, பெரு நிறுவனங்களும் அவங்களோட சேர்ந்து அரசாங்கமும் கைக்கு வந்து என்ன பண்ணுதுன்னா, ஒரு கிராமத்தில் இருக்கிற மக்களை அகதிகளாக வந்து கொண்டு போய் வச்சுட்டு அந்த கிராமத்தில் இருக்கிற விளைநிலங்களை எல்லாத்தையும் வந்து இவங்க கைப்பற்றி இவங்களுக்கு தேவையான மூலப்பொருட்களை வந்து விளைவிச்சு அதை மூலயமா விவசாயம் பண்ணி இந்த உயிரிக்கோ மற்ற விஷயங்களுக்கோ இவங்க வந்து பயன்படுத்தியிருக்காங்க. உணவுக்காக கொண்டு போகிறதில்ல. அப்போ இங்கே இருக்கக்கூடிய தொல்குடிகள் மக்களை வந்து இவங்க அடிமைப்படுத்தி அவங்களுக்கு வந்து அகதிகளாக வந்து உருவாக்கக்கூடிய சூழல் வந்து ஆப்பிரிக்காவில் நடந்துகிட்ருக்கு. அதுபோல் இன்னும் வரும் காலங்களில் இங்கே நமக்கு இந்தியாவுக்கோ மற்ற நாடுகளுக்கோ வர்றதுக்கு வெகு தொலைவில் இல்லை அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். பல பெருநிறுவனங்களின் பண ஆசைக்காக இந்த மண் மீதும் மக்கள் மீதும் உழவர்கள் மீதும் ஒரு மிகப்பெரிய வன்முறையை நடத்தி கொண்டே இருக்கிறது. இதையெல்லாம் நாம் வந்து கேள்வி கேட்கணும், கேள்விக்கு உட்படுத்தணும். சுற்றுச்சூழல் அறிவியல் வந்து நமக்கு வந்து தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். சுற்றுச்சூழல் அரசியல் வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அதே போல் அரசியலையும் நம்ம வந்து தெளிவாக கற்று தெரிந்து இருக்க வேண்டும்.